அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பேட்டர்ன்ஸை வச்சு எப்படி ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் உங்கள் ப்ளவுஸை நீங்களே கட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நிறைய வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேட்டர்ன்ஸை வச்சு எப்படி ஒரு டென் மினிட்ஸில் நீங்களே வெட்டி தச்சிட முடியும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டிங்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேட்டர்னை வச்சு நீங்கள் நார்மல் கட்டிங்கும் யூஸ் பண்ணலாம். இதே பேட்டர்ன் தான் கிராஸ் கட்டிங்க்கும் யூஸ் ஆகும். இதுக்குன்னு தனியாக ஒரு பேட்டர்னுங்கிறது கிடையாது. இந்த பேட்டர்னை வச்சு normal cutting with cross cutting எப்படி யூஸ் பண்ணி வெட்டலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு, இது கிராஸ் பெல்ட்டு, இது ஃப்ரண்ட்டு, இது ஸ்லீவ். இதை வச்சு எப்படி நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பதிச்சுட்டேன். இது வந்து தையலுக்கு இடம் விட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். இது மடித்து தப்போம் இல்லையா, அதுக்காண்டி இடம் விட்டுருக்கேன். கழுத்து, இது ஆம் கோல்ட்டு, இதுதான் இங்கே ஆரம்பித்து இங்கே தைக்கிறதுக்காண்டி தான், இது தையலுக்குங்கிறது அடையாளத்துக்காண்டி நான் உங்களுக்கு அடையாளம் மார்க் பண்ணியே மெஷர்மெண்ட்டு போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் தனியாக எங்கே தைக்கிறது, எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கணுங்கிறது குழப்பம் கூட உங்களுக்கு இருக்காது. இந்த பேட்டர்ன் அவ்வளோ வசதியான பேட்டர்னு. இந்த அர்க்காத்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டாட்டு வரும் இல்லையா பேக் சைடு, அதனால ரெண்டு டாட்டு, இந்த ரெண்டு துணி இருக்குது. இந்த இங்கே மார்க் பண்ணுறது ரெண்டு துணிலையும் நம்மளுக்கு சேர்ந்த மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம ரெண்டு டாட் இங்கே பிடிச்சிக்கலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்குன்னு தனியாக இடம் விடலைனா, ஏன்னா இந்த மெஷர்மெண்ட் இந்த பேட்டர்ன்லேயே நான் போட்ட மெஷர்மெண்ட்டு அப்படி தான். இதுக்குன்னு தை தனியாக நீங்கள் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விடணும் அப்படிங்கிற ஒரு குழப்பமே உங்களுக்கு தேவையில்லை. மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சு அப்படியே மார்க் பண்ணி வெட்டிட வேண்டியதுதான். இது பேக் சைடு. இப்போ இந்த கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கு நான் இந்த கட்டிங் தான் போட்டிருக்கேன். இந்த கட்டிங் எனக்கு வேணாம், வேறு கட்டிங் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா இதை அப்படியே வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி இப்படி வளைச்சிட்டோம்னா இது ரவுண்ட் நெக் ஆகிடும். இல்லை எனக்கு வேறு நெக்கு தான் வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எப்படியோ அதுபடி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எந்த மெத்தேடில் வேணாலும் நம்ம இந்த மார்க் பண்ணி நம்ம மாற்றிக்க முடியும். ஸோ பேக் சைடு ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கிராஸ் பெல்ட்டு, இடுப்பு பட்டி. இதையுமே எந்த இடத்துல கேப் இருக்கோ அங்கேயே வச்சே நம்ம பதிச்சு மார்க் பண்ணிடலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த நம்ம ஒதுக்க தேவையில்லை. எவ்வளோ ஈஸியாக எங்கே இங்கே துணி இருக்கோ அந்த இடத்துல நம்ம சுருக்கி சுருக்கி மார்க் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிற துணி நம்ம கழுத்துக்கு கொடுக்கறதுல எல்லாத்துக்குமே நம்மளுக்கு மிச்சமாகும். ஸோ இதை இப்படி மார்க் பண்ணிட்டோம். Cross belt back side. Next பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டையுமே நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை, இதை அப்படியே வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன்.
எதையுமே சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மூணு டாட் வரும் இல்லையா, அதுக்காண்டி இந்த அர்க்காத்து இந்த அர்க்காத்து இந்த அர்க்காத்து மூணு அர்க்காத்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, இதுதான் centre cutting, centre dot, sorry centre dot நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சென்டர் டாட்டுக்கு இப்படி பிடிப்போம் இல்லையா, அதுக்காண்டி மூணு அர்க்காத்து. எதையுமே நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த அர்க்காத்து எதுக்குன்னாக்கா, இந்த ஒரு இடத்துல நான் கட் பண்ணியிருக்கிறது இந்த டாட்டுக்கு, இன்னொரு டாட்டு இங்கே வருது. ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டு. இங்கே நான் மார்க் பண்ணிக்கிட்டதுக்கு இங்கேருந்து இந்த டாட்டுக்கு நம்ம ஆரம்பிக்கிறது. இப்போ நான் எடுத்து காமிச்சேன்னா உங்களுக்கு புரியும். இதில் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? மூணு டாட்டு நம்ம கையில் எடுத்துட்டோம். இங்கே நான் மார்க் பண்ணது இந்த டாட்டுக்கு, இங்கே மார்க் பண்ணது இந்த இடத்துல இந்த டாட்டுக்கு, இங்கே நான் சென்டரில் மார்க் பண்ணது இந்த டாட்டுக்கு. சரியா? இப்போ நம்ம ஷோல்டருக்குன்னு இது நான் தனியாக இடம் விடலை, இது அப்படியே வச்சு மார்க் பண்ணிட்டேன். இல்லை எனக்கு வந்து இது டைரக்டான கட்டிங் எனக்கு வேணாம், எனக்கு வந்து கிராஸ் கட்டிங் தான் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த ப்ளவுஸை இதே மெத்தடில் வச்சு கிராஸாக இதே பேட்டர்ன் தான், இதுக்குன்னு தனி பேட்டர்ன்லாம் கிடையாது, கிராஸாக வச்சு நம்ம மார்க் எடுத்துட வேண்டியது தான். இதில் எந்த சேஞ்சும் கிடையாது. இப்போ எதுக்கு கிராஸ் கட்டிங்க்கும் நார்மல் கட்டிங்க்கும் என்ன வித்தியாசம்னு நினைப்பீங்க. இப்போ டேரெக்டாக வச்சு வெட்டி நம்ம துணி இழுத்தோம்னா ரஃப்பாக இருக்கும், இது தனியாக நம்ம கைக்கு வராது. இதே கிராஸாக இப்படி இந்த கட்டிங்கில் வச்சு நம்ம எடுத்தோம்னா, இதை இழுத்தோம்னா துணி வந்து நம்மளுக்கு அதாவது லூஸு கொடுக்கும் நம்மளுக்கு, அதாவது டைட்டாக இருக்காது. நம்ம ஜாக்கெட்டுக்கு போடும்போது டைட்டு கொடுக்காது. அதுக்காண்டி சில பேர் கிராஸ் கட்டிங் போட்டு தான் ஜாக்கெட் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதுக்குன்னு தனி பேட்டர்ன்லாம் கிடையாது, இதே பேட்டர்ன் வச்சு நீங்கள் கிராஸ் கட்டிங்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கை எடுத்துடலாம். ஸ்லீவ் இந்த மார்க்கும் இங்கே இந்த இடத்துல கட் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த மார்க்கும் தையலுக்கு இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கிறதுக்கு உண்டான தையலுக்கு. இது வந்து இலவெட்டு ஃப்ரண்ட்டு, இது தான் பேக்கு. இலவெட்டு உள்ளது ஃப்ரண்ட்டு, அந்த அர்க்காத்து இல்லாதது பேக் சைடு. இது வந்து சென்டர், இங்கே மார்க் பண்ணிடலாம். ஸோ இது வந்து தையலுக்கு இடம் விட்டே தான் நான் இது உங்களுக்கு இந்த பேட்டர்னே ரெடி பண்ணியிருக்கேன். எதுவுமே நீங்கள் மாற்றவே அவசியம் இருக்கவே இருக்காது. இது தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ சைஸுன்னா தேர்ட்டி டூ சைஸு, தேர்ட்டி four சைஸுனா thirty four size, என்னவோ சைஸ் மட்டும்தான் மாறுமே தவிர்த்து இந்த பேட்டர்ன்ஸோட நம்ம மெஷர்மெண்ட்டு நம்ம யூஸ் பண்ணி எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ நான் போட்டு காமிச்ச மெத்தடு தான். இதில் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். கையை எடுத்துட்டோம், ஃப்ரண்ட்டு.
பேக் சைடு எடுத்தாச்சு, இடுப்பு பட்டி எடுத்தாச்சு. இதுதான் என்னோட பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்ன் இது. இது போர்டு கிடையாது, வுட்டில் ரெடி பண்ணது. வா வாட்டர் ப்ரூஃபுங்கிறதுனால இதில் தண்ணியோ எது பட்டாலுமே உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வீணாகாது. அதனால வேஸ்ட் ஆகாமல் அப்படியே உங்களுக்கு உழைக்கும். ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா நல்ல லைஃப் கொடுக்கும் இந்த பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க என் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனலை, என்னோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, ஓகே. என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறது இல்லாமல் வேணுங்கிறவங்க ஒரு சைஸ் தானா குறிப்பிட்ட சைஸ் தானா அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டே வேணாம். Thirty to forty four size வரையிலும் என்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உங்கள் சைஸை சொல்லி ஃப்ரம் சொல்லி நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.